ஊடு பயிராக ஒரு மூணு லட்ச ரூபா கிடைக்கும் உங்களுக்கு.
ம்.
நம்ம என்ன சொல்கிறோம், உங்களுக்கு அஞ்சு லட்சம் வேணாம், ஏழு லட்சம்லாம் வேணாம், மூணு லட்ச ரூபா வந்தாலே பெருத்த லாபம்.
ம். ரெண்டு
மாதத்துக்கு ஒரு தடவை தான் ஃபீல்டுக்கு வருவோம்.
ம்.
செடி பட்டு போச்சுன்னா பத்து பர்சன்ட் செடி ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம், வண்டி வாடகை ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம்.
ம்.
உங்களுக்கு செடி நடவு எப்படி பண்ணுறதுலேருந்து என்ன உரம் கொடுக்கணும், என்ன உரம் கொடுக்கணும், அந்த மேலாண்மைக்கு ஆலோசனைக்கு உங்களுக்கு அறுவடை எடுக்கிற அன்றைக்கி வருவோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் உங்கள்கிட்ட.
அதாவது நடவாடே தம்பி இருந்தாப்புல. ம். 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 வந்தா வந்தா வந்தாப்புல வந்தாப்புல.
அதெல்லாம் நடந்து தான் இருக்குது.
ம்.
நம்பி வாங்கி வச்சுட்டீங்க.
ம்.
இப்போ உங்களுக்கு ஒரு பாதி நம்பிக்கை வந்துருச்சா?
பாதி
இப்போ இன்னும் ஒரு நாலு மாதத்துல இது அறுவடை எடுத்துட்டா முழு நம்பிக்கை வந்துடும்.
ம். அது அது.
அந்த முழு நம்பிக்கை வர்றது வரைக்கும் உழவி உங்களோட தான் இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். உழவி ஆர்கனைசேஷன்லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். நாமக்கல் மாவட்டம் வெயிலான ஏரியா, பயங்கர வெயில்.
ம்.
அதுலேயும் பரமத்தி
பரமத்தி வேலூர் பரமத்தி வேலூர் வட்டம். கவலமலை கவலம் வெயில் நல்லா வெயில்.
இதில் வெ வெயில் கேட்குறேன், அருமையான வெயில் அடிக்கிற போது இங்கே மிளகு வருமா அப்படின்னு நிறைய சந்தேகங்களும் சந்தேகங்களுக்கு உண்டான பதில்களுமா முத முத நடவு ஆரம்பித்து இப்போ நூற்றம்பது நாள் ஆகுது.
ம்.
அஞ்சு மாதம் நிறைவடைஞ்சிருச்சு.
ம்.
நடவு பண்ணி கிட்டத்தட்ட நடவு பண்ணும்போது வந்துட்டு உங்களுக்கு ஒரு கிளை ரெண்டு கிளை பிரிஞ்சு நடவு பண்ணியிருப்பீங்க.
ம். ஆமாம், பண்ணு பண்ணு பண்ணு.
இப்போ செடி வளர்ச்சி எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி கேட்கலாம். சார், உங்கள் பேர் ஊர் சொல்லி அறிமுகப்படுத்திங்க.
ச பெரியசோலை கிராமம், செம்மனைப்பாளையம்.
செம்மடைப்பாளையம்.
ம்.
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 இப்போ இது எவ்வளோ ஏரியாவுக்கு சார் சாகுபடி போட்டிருக்கு நம்மளது?
நம்மளுது ஒரு ஐநூறு கிலோ இருக்குங்க.
ஒரு ஏக்கருக்கு தென்னந்தோப்புல சாகுபடி பண்ணியிருக்கு.
ஒரு ஏக்கர் போட்டிருக்கு. ஸோ திறந்த போட்டுருக்கு.
ஆ, ஏழு அடிக்கு ஒன்று போட்டிருக்கீங்க.
ஏழு அடிக்கு போட்டிருக்கு.
எல்லாத்துக்கும் தனித்தனியாக ட்ரிப் லைன் போட்டிருக்கீங்க.
தம்பி ஆறு அடி போட்டனால நான் ஏழு அடியே போட்டேன்.
ஏழு அடியை போட்டீங்க.
ம்.
ஏழு அடி போட்டு ஒரு ஏக்கருக்கு ஐநூறு கன்று.
ம்.
இப்போ சாருக்கு வந்துட்டு இருக்க சந்தேகங்கள் வந்துட்டு முதல்ல வந்து மிளகு வருமா அப்படின்னு முதல் சந்தேகம்.
ஆமாங்க.
இப்போ முதல்ல வந்து அதுக்கு முதல்ல சந்தேகமே வந்துட்டு நம்ம இடத்துல வந்து மிளகு செடி தலையுமா இந்த வெயிலுக்கு,
ஆ, வெய்ய வைக்கும்போது வெயில்.
ஆ வெயிலுக்கு முதல்ல தலையுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்திருக்கும்.
ஆமாம்.
முதல் சந்தேகம் தலைஞ்சிருச்சு.
ம்.
ரெண்டாவது மிளகு வருமாங்கிற சந்தேகம்.
ம்.
இப்போ மிளகு பூரா பூ பூரா நூற்றி ஐம்பது நாளில் எந்த அளவுக்கு மிளகு இறங்குது அப்படின்னு பார்க்கலாம்.
ம். ம். ம்.
இதில் கரிமுண்டா ரகத்தில் வேகமாக வந்துட்டு மிளகு இறங்கிரும்.
ம்.
பனியூரில் கொஞ்சம் ஸ்லோவாக தான் மிளகு இறங்கும்.
இது இது அதெல்லாம். ம்.
ஆமாம், இது இதெல்லாம் இப்போ இதில் க கரிமுண்டாவில் இவ்வளோ பூ இருக்குது.
ம்.
நீங்கள் பனியூரில் பாருங்களேன், மூணு இலைக்கு ஒரு பூ, நாலு இலைக்கு ஒரு பூ தான் இருக்கும்.
தனியாக தான் இருக்குது, தனியாக தான் இருக்குது.
இங்கே பார்த்தீங்களா?
ம். ஆமாம்.
இந்த மாதிரி
ம்.
இந்த மாதிரி
ம்.
இங்கே அடுத்து இப்போ இது ரெண்டுக்குள்ள வித்தியாசம் என்னன்னு தெரிஞ்சுக்குவோம்.
ம். ம். ம்.
இது பழைய நாட்டு ரகம்,
ம். ம். ம்.
பழைய நாடு காரிமுண்டா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
நம்ம கரிமுண்டா கரிமுண்டான்னு பேச்சுவாக்கில் நம்ம கொண்டு வந்துட்டோம்.
ம். ம்.
அது பழைய நாட்டு ரகம்.
ம்.
இது வந்து பனியூர் ரிசர்ச் ஸ்டேஷன் ரிசர்ச் பண்ணி வெளியிட்ட ரகம்.
ம். ம்.
பனியூர்லேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினோரு ரகம் இருக்குது.
ம்.
நாம் ஒன்று அஞ்சு ஏழு ஒம்பது அப்படின்னு நாலு ரகம் சமவெளியில் வரும் அப்படின்னு நாம் உறுதிப்படுத்திக்கிட்டு நாம் வந்து கொடுக்க ஆரம்பித்தோம். இப்போ உங்களுக்கு வந்துட்டு இந்த மிளகு வந்துருச்சு, பூ வந்துருச்சு, இது எப்போ அறுவடை ஆகும்?
ம். ம். அவ்வளோதான். ம்.
அவ்வளோதான் கேள்வி.
ம்.
ஒரு மிளகு பூ வந்ததுலேருந்து நாலு மாதம் நூற்றி இருபது நாள்லேருந்து நூற்றி முப்பது நாளுக்குள்ளே வந்த பூ அறுவடை ஆயிரும்.
கட் பண்ணிக்கலாம்.
அறுவடை ஆயிரும்.
ம்.
அது எப்படி அறுவடை ஆகுது எப்படி தெரியும் அப்படின்னா, ஒரு பழம் பழுக்கும் பார்த்தீங்களா?
இது செடியிலே பார்த்தேன். செடி வைக்கும்போது பழம் இருந்தது, பழுத்தது. தம்பி கேட்டால் பழுத்தது அப்படின்னு பார்த்து பார்த்தேன்.
ஆ, அந்த மாதிரி ஒரு பழம் லேசாக பழுத்துட்டாலே அந்த செடியில் இருக்க மொத்த முத்தின மிளகையும் எடுத்துடலாம்.
ம். எடுத்துடலாம். ஆ ஆ ஆ
ஒன்று ஒன்றா பழுக்க பழுக்க எடுக்கணும்னு இல்லை, ஒன்று முத்திட்டாலே அந்த சைஸில் இருக்க எல்லா மிளகையுமே நம்ம அறுவடைக்கு எடுத்துடலாம்.
எடு எடுத்து எடுத்துடலாம். ஆ. ம்.
இப்போ உங்கள் பகுதிகளில் வந்துட்டு இங்கே நீங்கள் மிளகு சாகுபடி பண்ணுறீங்க அப்படிங்கும்போது என்ன சொன்னாங்க?
என்ன வருமா அப்படின்னு கேட்டாங்க. வச்சுருக்க வச்சுருக்க நிறைய கேள்விப்பட்டிருக்காங்க.
ஆ ஆ
ரெண்டாவது பார்த்தாங்க. இந்த பரமத்தி இன்ஸ்பெக்டர் கூட பா அது பார்த்துட்டு போச்சு.
ஆ
தம்பி சொல்லி அவங்க வந்து மோகனூர் பக்கம் அது செடி வாங்கியிருக்காங்களா, அது முந்நூறு கன்று வாங்கியிருக்காங்க.
ம் ம் ஆ
அது பார்த்தது, அது பார்த்துட்டு போச்சு.
ஆ
அப்புறம் ஒருத்தர் பார்த்தாங்க. நான் நிறைய ஆசைப்பட்றாங்க, எப்படி வருமா வராதான்னு நிறையா பா ஆசைப்படுறாங்க.
இப்போ உங்களுக்கு வந்து அதான் எப்படி மிளகு சாகுபடியில் புதுசாக நம்ம உழவில சொன்னோம்னு நம்பி வாங்கி வச்சுட்டீங்க.
ம்.
இப்போ உங்களுக்கு ஒரு பாதி நம்பிக்கை வந்துருச்சா?
பாதி காமிக்கிறது.
இப்போ இன்னும் ஒரு நாலு மாதத்துல இதை அறுவடை எடுத்துட்டா முழு நம்பிக்கை வந்துடும்.
ம். அது அது
அந்த முழு நம்பிக்கை வர்றது வரைக்கும் உழவி உங்களோட தான் இருக்கும்.
சரி.
இப்போ நாம் முதல்ல ஒன்று
அப்புறம் பெரிய கடை வந்து சர்வீஸ் பண்ணுறாங்கன்னு கேட்டாங்க.
ஆ
சர்வீஸ் பண்ண தம்பி வர இப்போ ஃபோன் பண்ணால் வருவாப்புல.
ஆ ஆ ஆ
இல்லை போயிட்டு வர மாட்டாப்புல. ஏதாவது இடைஞ்சல்லாம் ஃபோனில் கேட்டுக்கலாம். வந்து நான் மாதம் ஒருக்கா ரெண்டு மாதம் ஒருக்கா பார்ப்பாப்புல.
ம்
கொஞ்சம் வச்சா பிடிச்சி அஞ்சாறு மாதம் வந்தாப்புல.
ஆ
அது பார்த்துட்டு தான் இருக்காப்புல. அப்புறம் ஏதாவது ஏதாவது மோசமாக இருந்தால் கொடுக்காப்புல. செடி வச்ச செடி செத்து போய்ட்டு புதுசாக கொடுத்தா அது காசு வாங்குறதில்ல அப்படின்னு சொன்னேன்.
ஆ
அப்படின்னு சொன்னேன். சரின்னாங்கப்பா.
இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நம்ம வீடியோவில் சொல்கிறோம், நம்ம ஒரு இடத்துலேருந்து சொல்கிறோம், ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை தான் ஃபீல்டுக்கு வருவோம், செடி பட்டு போச்சுன்னா பத்து பர்சன்ட் செடி ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம், வண்டி வாடகை ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம், உங்களுக்கு செடி நடவு எப்படி பண்ணுறதுலேருந்து என்ன உரம் கொடுக்கணும், என்ன உரம் கொடுக்கணும், அந்த மேலாண்மைக்கு ஆலோசனைக்கு உங்களுக்கு அறுவடை எடுக்கிற அன்றைக்கு வருவோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் உங்கள்கிட்ட.
ம். ஆ. ம். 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 நல்ல நல்ல தம்பி இருந்தாப்புல. ம். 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 வந்தா வந்தா வந்தாப்புல வந்தாப்புல.
அதெல்லாம் நடந்து தான் இருக்குது.
ம். ம்.
ஏன்னா புதுசாக வந்து உங்களை மாதிரி வந்து புதுசாக சாகுபடி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற விவசாயிகளுக்கு இதெல்லாம் இன்னும் சந்தேகமாகவே இருக்குது.
ஆமாம். சந்தேகமாக இருக்குது. நிறைய வருதா வருதா, அதான் கொல்லிமலையில் தான் வரும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க.
முடிவே பண்ணிட்டாங்க. பட் இப்போ பிளைன்ஸில் வரும்னு நம்ம ப்ரூவ் பண்ணுறான்.
ம்.
ரெண்டாவது இவங்க சும்மா வந்து வீடியோவில் வந்து சொல்லிட்டு மட்டும் போயிடுவாங்க.
ஆ. ஆ.
இவங்க இவங்க எங்கே இருந்து, இவங்க Coimbatore கம்பெனி, இவங்க எங்கே போய் நாமக்கல்லாம் வர்றது அப்படிலாம் நல்ல நிறைய பேர் சந்தேகம் இருக்கு.
ஆ. ஆ. ஆமாம் ஆமாம்.
அது அதை நீங்கள் தான் தெளிவுபடுத்தணும். வாராங்களா வரலையா?
இல்லை வர கேட்கறதே சொல்கிறது, கேட்கறதே சொல்லாதல்ல, கேட்கறது வந்து பார்க்கறதே சொல்கிறது, பார்க்குறாங்க, வைக்கிறாங்க, பண்ணுறாங்க.
ம் ம்
மிளகு வந்துட்டால் நிறைய ஆசைப்படுவாங்க.
மிளகு தான் வந்துருச்சே.
ஆ.
வந்துட்டாங்கிறதுலாம் இல்லை கேள்வி. மிளகு வந்து பூ இறங்கிருச்சு, இறங்கின பூ அடுத்து வந்து அவ்வளோதான்.
மிளகா கட் பண்ணி பண்ணி வாசல் காய போடணும். காய போட்டால் நிறையா செடி வாங்க ரெடியாக இருக்காங்க.
அப்போது சமவெளியில் மிளகு வருமா, சமவெளியில் மிளகு வராதான்னா நாம் சொல்கிறோம், நூறு செடிகள் சாகுபடி பண்ணும்போது எண்பது செடிகள் நிச்சயமாக சக்ஸஸ் ரேட் கொண்டு வந்துட முடியும். நூறுக்கு நூறுமே சக்ஸஸ் கொண்டு வர முடியும் அப்படியெல்லாம் எதுலையுமே பண்ண முடியாது.
எதையும் பண்ண முடியல.
எந்த கிராப்பும் பண்ண முடியாது.
தென்னை மரத்துலேயே பண்ண முடியல.
இப்போ எந்த கிராப்பும் பண்ண முடியாது.
ஆ.
அப்புறம் நான் கொடுக்குறேங்கிறதுக்காக நான் கொடுத்தது பூரா தளைஞ்சிரும் வந்துடும் அப்படிலாம் நானும் சொல்கிறது தயாராக இல்லை. அது நம்ம கொடுக்குற செடி முதல்ல வந்து நாம் ஒரு பதிமூணு மாதம் வளர்த்து அதில் மிளகு வருதான் நாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு கொடுக்குறோம்.
ம்.
உங்கள்கிட்ட கொடுத்தாலும் உங்கள் வெயிலுக்கு, உங்கள் தண்ணிக்கு, உங்கள் மண்ணுக்கு அது அடாப்ட் ஆகி வேர் ஓடணும்.
ஆமாம்.
அதில் எப்படினாலும் வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு மிளகு இறக்கணும்.
ம்.
அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது நூறுக்கு எண்பது விழுக்காடு பார்த்தீங்கன்னா உறுதி.
ஸ்ப்ரே பண்ணுற வேலை கிடையாது. பண்ணலாமா?
நீங்கள் எதாவது மருந்து இருந்து அடிச்சிங்களா?
இல்லை, அடிக்கல.
ஏதாவது பூச்சி வந்துச்சா?
பூச்சியில் ஒரு வெள்ளை பூச்சியில் வந்தது.
ம் ம்
தம்பி கேட்டேன். ஸோ அரிசி களைச்சி தண்ணியை அது மேலே ஊற்றி விடுங்க அப்படின்னு.
ம் ம்
அப்புறம் கொஞ்சம் ஒரு சீக்கிரத்து ஊற்றிட்டேன். இல்லை பிறகு போச்சு. மழை இல்லாத போச்சு மெயினாக.
ம்
மழை தான் இப்போ இப்போ தான் பெய்யுது. அதனால் மழை இல்லாத மெயின் பிரச்சனை அது.
ஆ மேல் மழை பெஞ்சோன்னே பூ தள்ளிடும் உங்களுக்கு.
ம்.
இப்போ மேல் மழை வர்றதுக்கு முன்னாடி செடி தான் தளைஞ்சிக்கிட்டே இருந்திருக்கும், பூ வந்திருக்காது.
ம். ம். ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை.
இந்த மேல் மழை பெஞ்சோடனே பூ வர்றதுக்குரிய காரணம் அது வந்து ஒரு குளிர்ச்சி வேணும் மிளகுக்கு, கட்டாயம் குளிர்ச்சி வேணும்.
ம். ம். குளிர்ச்சி வேணும், குளிர்ச்சி வேணும்.
அதுக்கு தான் வந்துட்டு நம்ம சொல்கிறோம் வந்து ஐயா எனக்கு கிளை பிரிஞ்சுக்கிட்டே இருக்குது, தளிராக தள்ளுது. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா சார், இந்த அந்த செடியெல்லாம் வந்து தளிர் தான் வருது, இன்னும் எனக்கு பூ வரல.
ம்.
அப்போது அதுக்குன்னு ஒரு குணம் இருக்குது.
ம்.
சில செடிகள் வந்துட்டு அதான் சொன்னேன், கரிமுண்டா ரகம் வந்துட்டு இலக்கு இலை இலக்கு இலை பூ தள்ளும்.
ம். ம்.
ஆனால் பனியூர் அப்படி இல்லை, மூணு இலைக்கு ஒரு நாலு இலைக்கு பூ தான் வரும்.
இந்த
இந்த பூவோட நீளம் பார்த்தீங்க இல்லையா,
கோழி இது வளர்த்தியா இருக்குது.
இது நெடுகமாக வரும்.
ம்.
இது மூணு பூ வர்றதும் சரி, அது ஒரு பூ வர்றதும் சரி.
ம்.
நான் அடுத்து வந்து இன்னும் ஒரு நாலஞ்சு மாதத்தில் பழைய வட்டிக்கு உங்கள் தோட்டத்தை காமிப்போம்.
ம். ம்.
இப்போ அஞ்சு மாதத்தில் இப்படி இருக்குது, பத்தாவது மாதத்தில் என்னவா இருக்குது, மிளகு அறுவடை எடுத்தோமா எடுக்கலையா அப்படிங்கிறதையும் காமிப்போம்.
ம். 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 சரி.
இப்போ இந்த பகுதிகளில் வந்துட்டு இது போல் வந்து முன்மாதிரி பண்ணைகளை வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். அதாவது வந்து நாமக்கல் பரமத்தி ஏரியாவில் இப்போ ச உங்களோட தோட்டத்தை முன்மாதிரி பண்ணையா யாராவது வந்து ம்
நான் ஒருத்தர் இல்லைங்க, எல்லாம் நான் வந்து பத்து பேர் சொல்லுவேன்.
ஆ
ஒருத்தர் சொல்ல மாட்டாங்க. பத்து பேர் வச்சு சொல்லுவேன்.
ஆ நல்லா வந்தா சொல்லுங்க, நல்லா வந்தா தான் சொல்லுங்கன்னு சொல்கிறேன்.
நல்லா வந்து சொல்லுவேன். நல்லா வந்தால் சொல்லு சொல்லுவேன். ஆனால் அந்த பேச்ச கேட்குறையோ வைப்பாங்க, கேட்காத விட்டுருவேன்.
ம் இல்லை சார், நான் என்ன சொல்கிறேன், உழவியை தேடி வர்ற விவசாயிகளுக்கு நாம் வந்து சரியான முறையில் ஆலோசனை கொடுத்து நாம் வந்து சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம்.
ம். ம்.
அப்போ நாம் என்ன சொல்கிறோம், இப்போ அஞ்சு மாதம் ஆச்சு, முதல் அறுவடை வந்து ஒரு இரநூத்தி நாற்பது நாளில் நாம் எடுத்துடலாம் அப்படின்னு நாம் வந்து சொல்கிறோம்.
ம். ம்.
இப்போ நூற்றி ஐம்பது நாள் ஆச்சு, இன்னொரு நூற்றி இருபது நாள் ஆகும்.
ம்.
அப்போ இரநூத்தம்பதுலேருந்து இரநூத்தி எழுபது நாளில் உறுதியாக நம்ம வந்து முதல் அறுவடையை நாம் வந்து தொடங்கலாம். கொடிமிளகு இப்போ கொல்லிமலை ஏரியாவில் உங்கள் நண்பர்கள்லாம் இருக்காங்களா?
இப்போ நான் போயிருந்தேன், கொல்லிமலைக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன்.
கொல்லிமலையில மிளகு அறுவடை முடிஞ்சுச்சு,
முடிஞ்சு முடிஞ்சிருச்சு.
இப்போ மிளகு பூவே கிடையாது அவங்கள்ட்ட.
பரவாயில்ல. நான் போகும்போது நல்லா அறுத்து பக்கம் அறுத்துட்டு இருந்தாங்க.
இப்போ அதான் அறுவடை அறுவடை முடிஞ்சுச்சு உங்களுக்கு.
ம்.
அதிகபட்சம் ஆகஸ்ட் வரைக்கும் தான்.
ஆமாம் ஆமாம்.
அதோடு முடிஞ்சுச்சு.
ஆ.
இப்போ நம்ம செப்டம்பரில் நிற்கிறோம்.
ம்.
செப்டம்பரில் இப்போ நமக்கு பூ வருது தரையில்.
ஆ. ஆ.
ஆனால் கொல்லிமலையில பூ வராது.
வராது வராது.
அதுதான் கொடிக்கும் செடிக்குள்ள வித்தியாசம். அதுதான் இப்போ சீசனுக்கு வர்றது கொடி, எல்லா சீசனுக்கு வர்றது செடி.
ம். ம். வருங்க.
ஒன்ஸு ஒன்றும் இல்லை சார். இப்போ சே
ஒரு ஒரு செடிக்கு எத்தனை வருங்க?
ஒரு கிலோ
ஒரு கிலோ ஒரு வருஷத்துக்கா?
ஒரு வருஷத்துக்கு ஒரு கிலோ.
ஒரு செடிக்கு ஒரு கிலோ.
நீங்கள் ஐநூறு செடி நட்டுருக்கீங்களா, ஒரு ஐநூறு கிலோ, அவ்வளோதான் வரும்.
ஆ. ம். ம்.
செடி வளர்ந்துருச்சு, பெருசாயிருச்சு, துப்பு துப்புன்னு வந்துருச்சு அப்படின்னா கூட அதிகபட்சம் ரெண்டு கிலோ மூணு கிலோலாம் வரும்.
ம். ம்.
நாம் சொல்கிறது ஒரு கிலோ கணக்கு வச்சு, அதுக்கு குறையாது.
ம். ம்.
ஒரு கிலோ வந்தாலே லாபம்ங்கிறோம்.
ம். ஏழு ஏழ்நூறுரூவா ஏழ்நூறுவா ஏழ்நூறுரூவா ஆச்சு ஒரு செடி.
ஒரு செடி ஏழ்நூறுரூவா செடி. ஐநூறுரூவா கிடச்சாலே மூணு லட்ச ரூபா.
ம். ம்.
ஊடு பயிராக வந்துட்டு மூணு லட்ச ரூபாங்கிறது இன்றைக்கி நிலைமைக்கு வந்துட்டு இப்போ தென்னந்தோப்பு நீங்கள் போட்டிய, இதுக்குள்ளே வந்துட்டு வேறு என்ன பண்ணுவீங்க?
ம்.
ஒன்று பாக்கு போடுவீங்க,
பாக்கு போடலைங்க.
இல்லை போட்டால் போட்டால் ஒன்று பாக்கு போடுவீங்க, வேறு என்ன போடுவீங்க?
ம்.
கொக்கோ அந்த மாதிரி, இல்லைன்னா சும்மா கிடக்கும், இல்லைன்னா தண்ணி பாய்ச்சிட்டு கிடப்பிய.
இல்லை சும்மா வேண்டியது. ஆ.
நான் சொல்கிறேன் ஊடு பயிராக ஒரு மூணு லட்ச ரூபா கிடைக்கும் உங்களுக்கு.
ம்.
நம்ம என்ன சொல்கிறோம், உங்களுக்கு அஞ்சு லட்சம் வேணாம், ஏழு லட்சம்லாம் வேணாம், மூணு லட்ச ரூபா வந்தாலே பெருத்த லாபம் தான். ரெண்டாவது உங்களுக்கு இதெல்லாம் சொன்ன பூச்சி வராதனால வந்து மருந்தடிக்க வேண்டிய வேலை கிடையாது, வராது சார்.
பூச்சி வராதுங்க.
உங்களுக்கு எப்பவுமே நீங்கள் எவ்வளோ காலம் விவசாயம் பண்ணுறீங்க, புது தளிர் வரும்போது இந்த ப பருவம் மாறுதில்ல, வெயில் காலம் முடிஞ்சு மழை காலம், மழை காலம் முடிஞ்சு குளிர்காலம், இது மாறும்போது ஈஸியாக பச்சை புழு வந்துடும்ல, எல்லா செடிக்கும் வந்துடும்.
ஆ. ம். ம். பச்சை மிளகா வரும். நல்ல பயத்தில் அதிகம் வருங்க.
ஆ,
ம மஞ்சக்காட்டில் அசு இது சு பே பேன் வரும்.
வெள்ளைப்பூச்சி மாவு பூச்சி பேன் வரும். இதுக்கு அந்த மாதிரி ஏதாவது வருதா? வராது.
ஒன்று காணோம்.
நீங்கள் ரெண்டு பண்ணி அஞ்சு மாதத்துக்கு மொத்தத்துக்கே ரெண்டு செடியில் தான் அந்த இது ஊற்றிருக்கீங்க.
ஆ.
காரணம் இந்த இலை முதல் கொண்டு காரம் அடிக்கும்.
ம்.
அதனால தான் சொல்கிறேன் மெயின்டெனன்ஸ் ஈஸி.
ம்.
ஆயிரம் செடிக்கு ஒரு ஆள் இருந்தால் போதும்.
ம்.
உங்களுக்கு இன்னொரு ரெண்டு மாதம் மூணு மாதம் கழித்து மிளகு ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அறுவடைக்கு வரும்.
ம். ம்.
அப்போ டெய்லி ஒரு ரவுண்டு இருக்கிற மிளகெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து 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 அன்னன்னைக்கு காய போட்டுக்கிட்டே இருக்கணும்.
ம். சிஸ்டர் கத்திரிக்காய் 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 அப்போ செடி ஒன்றாகும்.
சீசர். ஆமாம், இல்லைன்னா வந்து நாரா நார் நாராக இருக்கும், பிச்சுக்கிட்டு வந்துடும்.
ம், பிடிச்சி பிடிச்சி.
இது போல் வந்துட்டு உங்களுக்கு வந்து கரிமுண்டா ரகங்களாக இருக்கட்டும், பனியூர் ரகங்களாக இருக்கட்டும், வீரிய நாற்றுகள் வேணுங்கிற விவசாயிகள் நிச்சயமாக வந்து உழவி வந்து தொடர்பு கொள்ளுங்கள். உழவி என்றும் உங்களோடு பயணிக்கும். நன்றி, வணக்கம். வணக்கம் சார்.